செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக நாம் தெரிந்து கொண்ட பகுதியை நாம் பார்க்கும் பொழுது ஆமோஸ் பக்கம் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து பதினைந்து வசனங்கள். அதில் நாம் குறிப்பா தெரிந்து கொண்ட வாக்குத்தத்தமாக தெரிந்து கொண்ட வசனம் பதினாலாம் வசனம். இது நாம் வாசிக்கும் பொழுது,
நீங்கள் பிழைக்கும்படிக்கு
நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள்.
தீமை அல்ல, நன்மையை தேடுங்கள்.
நன்றாக கவனிங்கள், நீங்கள் பிழைக்கும்படிக்கு. இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா, இப்ப ரீசெண்டா வந்து போய் இன்னும் நம்மளை வந்து அங்க என்ன பண்றது, நம்ம இன்னும் நமக்கு பயமுறுத்துகிற ஒரு காரியம் என்ன சொல்லுங்க? இந்த கொரோனா வைரஸ் நிமித்தம் இன்னும் என்ன பண்றாங்க, தேசம் அனைத்தும் என்ன பண்றது, இப்போ பயந்து கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. என்ன நல்ல காரியங்க பாருங்க, நீங்கள் பிழைக்கும்படிக்கு. அப்போ இந்த கொரோனா வைரஸ் நிமித்தமும் நான் எப்படி இருக்கணும்? நான் அது நிமித்தம் சாகக்கூடாது, நான் பிழைத்து இருக்கணும். ஹல்லேலூயா. அது மாத்திரம் ரீசெண்டா போன புயலுங்களை பாத்தீங்கன்னா அப்படிதான் பெரிய ஒரு அழிவை கொண்டு வரோம் அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. வரும் காரியங்களும் பெரிய ஒரு அழிவு கொண்டு வரதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதுல நான் பிழைக்கும்படிக்கு நன்றாக கவனித்து நம்ம கேட்போம். ஆண்டுடைய வார்த்தையை ஒரு நாள் அது வீண உதவ போகவே போகாது. மனுஷன் என்ன பார்க்கிறான்? முகத்தை பார்க்கிறான். ஆண்டவர் என்ன பண்றாரு? இந்திரியங்களை சோதித்து அறிகிறார். எப்படி அறிகிறாரு? உள்ளந்திரியங்களை எல்லாவற்றையும் அவரு சோதித்து அறிகிற தேவன். நன்றா கவனிங்க. அப்போ நாம் இந்த பூமியில நம்முடைய வாழ்நாள் நீடித்து இருக்க வேண்டும் என்றால் நாம் தேவனுக்கு எப்படியா இருக்கணும்? பிரியமானவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவருக்கு பிரியமானவைகளை நாம் செய்ய வேண்டும், பேச வேண்டும், அவருடைய வழியில நாம் நடக்க வேண்டும். வார்த்தையை கேட்டு விட்டு அப்படியே வெளியே போறப்ப விட்டுட்டு போயிடக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்க. ஆண்டுடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாக கடந்து வருதா, அதை நீங்க என்ன பண்ணிக்கணும்? புடிச்சிக்கணும், கேட்ச் பண்ணிக்கணும். அது என்னுடைய வாழ்க்கையில எப்படியா இருக்கும்? பிரயோஜனமா இருக்கும். அது என்னுடைய வாழ்க்கையில ஜீவனுள்ளதா இருக்கும். அது ஒரு நாள் என்ன அழிவில கொண்டு போய் விடாது. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கொத்த மகிமையாக இருந்தது. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை நம் விசுவாசிகளாய் மாத்திரமல்ல, அந்த வார்த்தையின்படி நம்ம நடக்கிறவர்களாய் காணப்படும் பொழுது அந்த வார்த்தை நமக்குள்ளே இருக்கும். அந்த வார்த்தை நமக்குள்ளே இருக்கும் பொழுது எல்லா சத்துருக்களுடைய போராட்டங்களின் மத்தியிலும் அந்த வார்த்தை நம்மை விடுவிக்கும், நம்மை பாதுகாக்கும், நம்மை வழிநடத்துகிறதா இருக்கிறது. நன்றாக கவனிங்கள் வார்த்தைகளை. நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. அப்போ நம்ம தீமை செய்தா யார் இருக்க மாட்டா? ஆண்டவர் இருக்க மாட்டாரு. அவர் சேனைகளின் கர்த்தர், சாதாரணமான தேவன் அல்ல. அவர் சேனைகளின் கர்த்தர். அவர் நம்மோடு கூட இருக்க மாட்டார். நம் நன்மையை செய்யும் போது, நம் நன்மையை தேடும் போது, அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. நன்றாய் கவனிங்கள். இந்த வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது இங்கே கிதியோன் சொல்லுகிற ஒரு வார்த்தைகளை நியாயாதிபதி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டுல இருந்து பதிமூன்று வசனங்களை பார்க்கும் பொழுது எடுத்து வாசிப்போம். இங்க பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். ஆனா இங்க என்ன சொல்கிறாரு கிதியோனு? அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவைகள் எல்லாம் எனக்கு நேருவானே நேரிடுவானே.
அவரை ஆ என் ஆண்டவரே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானே.
கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வருக இல்லை இல்லையா?
கர்த்தர் என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன
இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வர இல்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு உயர்த்தி சொன்ன அவருடைய அற்புதங்களை எல்லாம் எங்கே?
என்று எங்கள் பிதாக்கள் அவருடைய அற்புதங்கள் இப்பொழுது கர்த்தர் கர்த்தர் மீதியானவர் எங்களை ஒப்பு கொடுத்தாரே.
இப்போது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்க. இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாய் அதிசயமாய் வழிநடத்தின தேவன் எங்கே என்று கிதியோன் கேட்கிறான். ஹல்லேலூயா. அதற்கு மறுமொழி நம்ம சொல்லணுமா சொல்லக்கூடாதா? அங்க தேவ தீர்க்கதரிசி ஆகிய தீர்க்கதரிசி சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாங்க மேல மேல நாம் பார்க்கும் பொழுது அதுல பத்தாம் வசனத்தை பாருங்க. ஆறு பத்துல ஒரு தீர்க்கதரிசி சொல்லுகிறான், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் குடியிருக்கும் அவர்கள் தேசத்தில் உள்ள, நீங்கள் குடியிருக்கிற உங்க தேசத்தில் உள்ள, நன்ற கவனிங்க, நீங்கள் குடியிருக்கிற உங்க தேசத்தில் உள்ள
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் நீங்கள் குடியிருக்கும் அவர்கள் எமோரியருடைய தேவர்களுக்கு எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாத உங்களுக்கு சொன்னேன்.
எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன், நீங்களோ என் சொல்லை கேளாமல் போனீர்கள் என்றார் என்கிறார் என்று சொன்னான்.
நீங்களோ சொல்ல கேளாமல் போனீர்கள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன நடந்ததுங்க? ஏன் கர்த்தர் அவங்களோட கூட இல்ல? அவங்க கூட இருக்கிற ஜனங்களோட அவங்க என்ன பண்ணாங்க? பழகி அவங்களோட தேவங்களுக்கு பயந்தாங்க. இந்த இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படாது போனாங்க. இது நிமித்தம் மீதியானவருடைய கையில அவங்க என்ன பண்ணாங்க? ஒப்பு கொடுக்கப்பட்டாங்க. நீங்க என்ன பண்ணுவாங்க? விதைப்பாங்க, அறுப்பாங்க. அது விதைத்ததை அறுத்து எடுத்து போய் சேர்க்கலாம்னு பார்க்கும்போது மீதியானவர் வந்து அதை கொள்ளி அடிச்சுட்டு போயிடுவாங்க.
இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தது நிமித்தம் தான் இங்க கிதியோன் கேட்கிறான், தேவன் எங்களோடு, ஆண்டவரே கர்த்தர் எங்களோடு கூட இருந்தார், இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானே, கர்த்தர் எங்க எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்போதும் கர்த்தர் எங்களை விட்டு மீதியானர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்றால், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்றால் நாம் அவரை பற்றி கொள்ள வேண்டும். தீமையான காரியத்தை நம்ம ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாது? செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. ஏன் இந்த வார்த்தை நான் சொன்னேன்னா, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கணும்னா நாம் தீமை அல்ல, நாம் நன்மை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. தொடர்ந்து நாம் அங்கே பார்க்கும்போது, அந்த வார்த்தையை நம்ம கேட்கும்போது, ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையை பார்க்கும்போது, உங்கள் மீறுதல்கள் மிகுதி என்றும் உங்கள் பாவங்கள் பலத்தது என்றும் அறிவேன்.
உங்கள் பாவங்கள் பலத்தது அறிவேன். நீதிமானை
நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொன்னாரு, நீங்க யாருக்கு என்ன பண்ணக்கூடாது? பயப்படாதீங்க. அப்புறம் மற்ற தேவர்களை என்ன பண்ணாதீங்க, சேவிக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இவைகள் எல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க மீறிட்டாங்க. ஹல்லேலூயா. அது நிமித்தம் தான் அங்க கிதியோன் சொல்லுகிறான், இப்போ ஆண்டவர் எங்க கூட இல்லப்பா, மீதியான் கையில எங்களை ஆண்டவர் ஒப்பு கொடுத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. அதனாலதான் அந்த தீர்க்கதரிசி சொல்றான், நீங்க எமோரிய தேவர்களுக்கு பயந்தீங்க, இங்க இஸ்ரவேல் தேவர்களுக்கு என்ன பண்ணல, பயப்படல. இதனாலதான் நீங்க எங்க ஒப்பு கொடுக்கப்பட்டீங்க? மீதியான் கையில ஒப்பு கொடுக்கப்பட்டீங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நான் சொல்றது காரியங்க இங்க அழகா சொல்லுகிற காரியங்கள் பார்க்கும்போது, ஆமோஸ் உங்கள் மீறுதல்கள் மிகுதி என்றும் உங்கள் பாவங்களை பலத்தது என்றும் அறிவேன். நீதிமானை ஒடுக்கி பரிதானம் வாங்கி ஒளிமுக வாசலில் ஏழைகளின் நியாயத்தை புரட்டுகிறீர்கள்.
பரிதானம் ஒளிமுக ஏழைகள் புரட்டு.
ஹல்லேலூயா.
ஆகையால் புத்திமான் அந்த காலத்திலே மௌனமா இருக்க வேண்டும்.
ஆகையால் ஆ, அந்த காலம் அந்த காலம் அந்த காலம் அந்த காலம் நன்றா கவனிங்க.
அந்த காலம் தீமையான காலம், தீமையான தீமையான காலம், தீமையான காலம்.
இப்ப தீமையான காலம், இந்த காலத்திலிருந்து நீங்க தப்புவிக்கப்பட வேண்டும் என்றால், ஹல்லேலூயா, நன்றா கவனிங்க. நீங்க தீமை செய்யும் போது அங்கே இடது பக்கத்திலே இருக்கிற அந்த ஆடுகளை வெள்ளாடுகளை போல இருக்கிறீர்கள். நீங்கள் நன்மை செய்யும் போது நீங்கள் வலது பக்கத்தில் இருக்கிற செம்மறி ஆடுகளாக இருக்கிறீர்கள். துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் வித்தியாசத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு? உண்டு பண்ணுகிறார்.
ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்க. வார்த்தையை நீங்கள் கவனிக்கும் பொழுது ஆண்டுடைய வார்த்தை அழகா இன்னும் விளக்கமாய் வருகை சொல்லுகிறது. ஆக பதினைந்தாம் வசனம், நீங்கள் தீமையை வெறுத்து
நன்மையை விரும்பி
நன்மையை விரும்பி ஒளிமுக வாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஒருவேளை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் யோசேப்பிலே மீதியானவர்களுக்கு மீதியானவர்களுக்கு ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்க. இதுவரைக்கும் நான் தீமை செஞ்சுட்டேன், நானுக்கு தூரமா இருக்கேன். ஆனா இப்போதோ தீங்கு வருகிற நாளா இருக்கிறது என்று நான் அறிந்திருக்கிறேன். என் வார்த்தைகளை இப்ப ஆண்டவர் எனக்கு சொல்லி இருக்கிறார். இது நிமித்தம் நான் நன்மை செய்யப்படுகிறேன், நான் நன்மை செய்ய பிரயாசப்பட போகிறேன் என்று சொல்லி நீங்க நன்மை செய்தீர்களானால் வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ளும் வழியை தேவன் உங்களுக்கு காட்டுகிறவராயிருக்கிறார். கரந்தட்டி ஆண்டவரை செலுத்துங்களா? ஹல்லேலூயா. நல்லா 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 நல்லா. ஆண்டவரே, நான் இதுவரைக்கும் நான் தீமை செய்திருந்த ஆண்டவரே, ஆனாலும் உம்முடைய வார்த்தைகள் இப்போது கடந்து வந்திருக்கிறது ஆண்டவரே, நான் இனி நன்மை செய்ய எனக்கு உதவி செய்யுங்கப்பா. அந்த தீங்கு நாளிலே நான் விழுந்து போயிடக்கூடாது, நான் என் குடும்பம் பாதுகாக்கப்பட வேண்டும். நான் நன்மை செய்யும்படி நீர் இந்த கால இந்த கால வேளையிலே எங்களுக்கு நீங்கள் எடுத்துரைத்த வார்த்தைகளுக்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லுவோம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்திலே ஏழு,
நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே,
நீ உன்னை ஞானி என்று எண்ணாமல் கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு.
கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அது உன் நாவுக்கு
நன்றாக கவனிங்க. என்னை யாரும் என்ன பண்ண முடியாது, குற்றப்படுத்த முடியாது. நான் எல்லாம் செய்கிறது நியாயம்தான், நான் எல்லாம் செய்கிறது நீதிதான் அப்படின்னு சொல்லிட்டு நீ அநேகருக்கு முன்பாக ஞானவானா நீ நடந்து கொள்ளலாம். ஆண்டுடைய வார்த்தை இந்த கால வேளையில கடந்து வருவது. நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு.
எண்ணாதே. கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு விலகு.
எட்டாம் வசனம், அது உன் நாவிக்கு ஆரோக்கியமோ உன் எலும்புக்கு ஊனுமாகும்.
அது உன் நாவுக்கு உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும்.
ஹல்லேலூயா. நீ நன்மை செய்யும் போது அது உனக்கு எப்படியா இருக்கும்? ஆரோக்கியத்தை உண்டாக்கும். நீ தீமை செய்யும் போது உனக்குள்ள வியாதி வருகிறது ஆயிருக்க காணப்படுகிறது. ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை நீங்கள் நன்றாக கவனிக்கும் போது கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு.
உன் நாவிக்கு ஆரோக்கியமும் எலும்புக்கு ஊனுமாகும். ஹல்லேலூயா. ஆண்டுக்கு எப்போது நம்ம பயந்து நடக்கிறோமோ, எப்போ தீமை விட்டு விலகுறோமோ, அப்பதான் நம்ம சரீரத்துல என்ன உண்டாகும்? ஆரோக்கியம் உண்டாகும். இல்ல நான் ஞானவான், நான் செய்ததெல்லாம் நீதி, அது தேவனுடைய பார்வையில எப்படி இருக்குன்னு, மனுஷர் பார்வையில அது நீதியா இருக்கலாம், ஆனா தேவனுடைய பார்வையில எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம் நன்று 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 சிந்தித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அந்த தொடர்ந்து சொல்லுகிற வார்த்தையை நாம் பார்க்கும்பொழுது பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே அந்த சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. பதினாலு இருபத்தி ரெண்டு, அதே நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்ட வார்த்தையை கவனிக்கும் பொழுது,
தீமையை யோசிக்கிறவர்கள்
தீமையை யோசிக்கிறவர்கள்
தவறு தவறுகிறார்கள் அல்லவோ?
தம் நன்றா கவனிங்க, தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகளால் அல்லவோ, தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகளால் அல்லவோ, நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சௌக்கியம் உண்டு.
தவறுகிறார்கள் அல்லவோ? நன்மை நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும். ஆமென்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏற்கனவே நான் சொன்னேன், தீமையை விட்டு விலகுங்க. நீங்க தீமையை விட்டு விலகினா உங்களுக்கு என்ன உண்டாகும்? ஆரோக்கியம் உண்டாகும். இங்க சொல்லுகிற காரியத்தை நான் பார்க்கும்போது தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகளால் அல்லவா, அது அநேக இடத்துல அவங்க விழுந்து போயிடுவாங்க, அவங்க தூக்க முடியாது, அவங்க தவறி விழுந்துருவாங்க.
தவறுகிறார்கள்.
ஆனா நன்மையை யோசிக்கிறவர்களுக்கு கிருபையும் சத்தியமும் உண்டு.
சத்தியமும் உண்டு.
ஹல்லேலூயா. அவங்க ஒரு நாளும் தவறி போகவே மாட்டார்கள், அவங்க ஒரு நாளும் இடறி விழவே மாட்டாங்க. அது மாத்திரமல்ல, நாம் தொடர்ந்து அங்கே பார்க்கும்போது அநேக காரியங்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் சில காரியத்தை நாங்கள் மாத்திரம் நம்ம அதை தெரிந்து கொள்ளும் காரியங்களை பார்க்கும் பொழுது சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் ப-, பன்னிரெண்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது நீதிமானை ஆண்டவர் எப்படி பாதுகாக்கிறார் என்று பார்க்கிறோம். நல்லா கவனிங்க, அறுநூத்தி எழுபத்தி மூணாம் பக்கம் சங்கீதம் ஐந்து பன்னிரெண்டு.
கர்த்தாவே, நீ நீதிமா நீதிமானை ஆசீர்வதித்து
கர்த்தாவே, நல்லா கவனிங்க, கர்த்தாவே நீர் நீதிமானை ஆசீர்வதித்து.
நீ நீதிமானை காருண்யம் என்னும் கேடகத்தினால்.
நீதிமான் யாரு? நன்மை செய்கிறவன். சொல்லுங்க, அவன் வலது பக்கத்துல இருக்கிறவன். ஹல்லேலூயா. அதான் காத்து, வேற ஒண்ணுமே இல்ல. தீங்கு நாள் வரும்போது அவனா தம்முடைய கூடாரத்துல ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? மறைச்சு வச்சிருவாரு. உலகத்துல பஞ்சமே ஏற்படலாம், ஆனா அவன் போஷிக்கப்படுவான். இதுதான் வித்தியாசம். ஏன்னா அவன் தீமையை விரும்ப மாட்டான், அவன் நன்மையை விரும்புவான். அல்லேலூயா. அவன் கர்த்தரை உறுதியா பற்றி கொள்வான். கர்த்தர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்வான். அப்பதான் அவனும் அவன் குடும்பமும் பாதுகாக்கப்படும். பஞ்ச காலத்திலும் அவங்க என்ன பண்ணுவாங்க? போஷிக்கப்படுவார்கள். அல்லேலூயா. தொடர்ந்து அந்த வார்த்தை தான் கடந்து வருது. ஆ, ஆ, கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினாலே அவனே அவனை சூழ்ந்து கொள்ளுவீர்.
கர்த்தாவே, நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். ஆமென்.
நல்லா கவனிங்க, நீங்க நன்மை செய்யும் போது கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ணுவாராம்? இறங்குவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. தீமை செய்வர்களுக்கோ அவர் எப்படியார்? அவருடைய கை விரோதமா இருக்கிறது, அவருடைய முகம் விரோதமா இருக்கிறது. ஹல்லேலூயா. நன்றா கவனிங்க, நீங்க தீமை செய்ய அல்ல, நன்மை செய்யவே நீங்கள் படிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அது மாத்திரம் தான், தீமை செய்வர்களுக்கு அவருடைய முகம் விரோதமாய் இருக்கிறது. இங்க சொல்லுகிற காரியம் அதுதான். கர்த்தாவே, நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினாலே அவனே சூழ்ந்து கொள்வீர்.
சூழ்ந்து
அவருடைய இரக்கத்தினாலே, அவருடைய கிருபையினாலே, அவருடைய சத்தியத்தினாலே அவரை அவர் சூழ்ந்து இருப்பார். எதுவும் அவனுக்கு நேரிடாது. ஹல்லேலூயா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. ஹல்லேலூயா. அவர் எங்க இருப்பான்? அவன் உன்னதமானவருடைய மறைவுல இருப்பான். அவருடைய செட்டையின் கீழே அடைக்கலம் போவான். ஹல்லேலூயா. தேவன் அவனை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து பார்க்கும்பொழுது அதே முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது முப்பத்தி நாலு இருபத்தி
தீமை தீமை துன்மார்க்கனை கொல்லும், துன்மார்க்கனை கொல்லும், துன்மார்க்கனை கொல்லும், துன்மார்க்கனை கொல்லும்.
தீமை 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 துன்மார்க்கனை கொல்லும்,
நீதிமானை பகைக்கிறவர்கள்
நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள்.
குற்றவாளி ஆவார்கள்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தீமையை பகை துன்மார்க்கனை என்ன பண்ணும்?
கொல்லும்.
கொல்லும். ஆனா நீதிமான பகைக்கிறவங்க என்ன ஆவாங்க? குற்றவாளி ஆகாங்க. இவன் பெரிய நீதிமான் மாதிரி என்கிட்ட பேசுறான். ஆ? அப்படி சொன்னாலே என்ன உண்டாகும் அவங்களுக்கு? அவங்க குற்றவாளிகள் ஆவார்களாம். அதான் நீங்க ஜாக்கிரதையா பேசணும். ஆ? இரண்டு பேர் பேசுகிறதை ஆண்டவர் என்ன பண்றாராம்? உன்னித்து கவனித்து கேட்கிறவனாயிருக்கிறார். ஏதோ நம்ம பேசுறோம், யார் நம்மளை பார்க்கிறான், யார் என்ன கேட்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணாதீங்க, அசதியா இராதீங்க. நன்றா கவனிங்க, ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாக கடந்து வருது. நீங்க தீமை அல்ல, நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமை அல்ல நன்மையை தேடுங்கள்.
நன்மையை
அப்போது நீங்கள் சொல்லுகிற படி சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நம் வார்த்தைகளை பார்க்கும் பொழுது ஆபகூக்கு சொல்லுகிற வார்த்தைகளை கவனிப்போமானால் ஆபகூக் ஆயிரத்தி எண்பத்தி நாலாம் பக்கம், ஆபகூக் ஒண்ணு பதிமூணுல அங்க சொல்லப்பட்ட வார்த்தை பாருங்க. ஆயிரத்தி எண்பத்தி நாலாம் பக்கம்.
தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, தீமையை பார்க்க மாட்டாத
நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? தீமையை பார்க்காத சுத்த கண்ணனே.
சுத்த கண்,
ஏன் படிங்க.
அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே.
ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்கள், வார்த்தையை உன்னிப்பா கவனிங்கள். தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி இருக்க மாட்டீரே.
அநியாயத்தை நோக்கம் கொண்டிருக்க பின்னை துரோகிகளை
பின்னை துரோகிகளை நீர் நோக்கி கொண்டிருக்கிறது என்ன?
துன்மார்க்கன் தன்னை பார்க்கிலும் நீதிமான் நீர் மௌனமாய்
துன்மார்க்கன் தன்னை பார்க்கிலும் நீதிமான் விழும்போது நீர் மௌனமாயிருக்கிறது என்ன? ஆபகூக்கு இங்க புலம்புறான், ஆண்டவரே நீ தீமையை பார்க்காத சுத்த கண்ணனே, துன்மார்க்கர் ஏந்திரி நிக்கிறாங்க, ஆனா நீதிமானு விழுறாங்க, இதை நீங்க பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறான். ஹல்லேலூயா. ஒரு நாளும் நீதிமானை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. அவர் ஒரு நாளும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு? நீதிமானை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அவர் நியாய தீர்ப்பு செய்கிறவர். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அந்த தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது அநேக காரியங்களை பார்க்கலாம். அங்கே பார்க்கும் பொழுது பதினாலாம் வசனத்திலே சங்கீதம் பதினாலு ஆறுல சொல்லப்பட்டிருக்குது, சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் இருபத்தி ஐந்து நாலு சொல்லுகிறது, ஏழைக்கு அந்த ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு அவர் திடனாயிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, சங்கீதம் நாற்பது பதினேழுல சொல்லுகிறது, ஆ ஆ எளிமையானவன் கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார்.
சிறுமையோ எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல்
அல்லேலூயா. அவர் ஒரு நாள் நம்ம கைவிடவே மாட்டார். அவர் நம்மேல் நினைவாயிருக்கிறார். அவர் என் துணையும் தேவரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர்.
தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய்
கர்த்தர் அவரோடு கூட இருப்பார், அவனை விட்டு விலக மாட்டார். துன்மார்க்கருடைய கைக்கு அவர் ஒரு நாள் அவர் என்ன பண்ண மாட்டாரு? விட்டு கொடுக்க மாட்டார். அவர் விடுவிக்கிறவராயிருக்கிறார்.
என் தேவனே தாமதியாதையும்.
ஹல்லேலூயா. ஆ படிங்க.
என் தேவனே தாமதியாதையும்.
என் தேவனே தாமதியாதையும். ஆண்டவரே நீர் ஒரு நாளும் ஆண்டவரே நீ பொறுமையா இராதீங்க ஆண்டவரே, தாமதியாதே ஆண்டவரே, வந்து இறங்க ஆண்டவரே, என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே, என்னை விட்டு விலகாதுங்க என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நாம் பார்க்கும்போது சங்கீதம் நூத்தி ரெண்டு நாலுல பார்க்கும்போது திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் சகாயர். அறுபத்தி எட்டு பத்துல சொல்லுகிறது போது, தேவனே உம்முடைய தயையினாலே ஏழைகளை பராமரிக்கிற தேவன். அவருடைய தயையினாலே ஏழைகளை என்ன பண்ணாரா? அவர் பராமரிக்கிறவராய் இருக்கிறாரா. நூத்தி முப்பத்தி ரெண்டு பதினஞ்சுல பார்க்கும் பொழுது, தேவனுடைய ஆலயத்திலே அதன் ஏழைகளை நான் அப்பத்தினாலே திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நீதிமானை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார்.
அவன் நீதி செய்கிறவன், அவன் நியாயம் செய்கிறவன், நியாயத்தை புரட்ட மாட்டான், அவன் லஞ்சம் வாங்க மாட்டான், பரிதானம் வாங்க மாட்டான். அவன் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்கள் நிலைத்திருப்பான். கர்த்தர் அவனை தாங்குகிறவராயிருக்கிறார். கர்த்தர் அவனை பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். கர்த்தர் அவனை வழிநடத்துகிறவராயிருக்கிறார். கர்த்தர் அவனுக்கு சகாயராயிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
கர்த்தர் அவனை பராமரிக்கிறார். கர்த்தர் அவனை பாதுகாக்கிறார் மாத்திரமல்ல, கர்த்தர் அவனை போஷிக்கிறார்.
ஆமென்.
நாம் நன்மை செய்யும் போது தேவன் நமக்கு இறங்குகிறவராயிருக்கிறார். இது எப்படிப்பட்ட காலம்? தீமையான காலம், தீங்கு வருகிற காலம். இதுல நீங்க பிழைக்கும்படி தீமை அல்ல நன்மையை தேடுங்கள். அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடி சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் நம்மோடு கூட இல்லைன்னா மீதியானவர்கள் சத்துருக்கள் நம்மை வந்து மேற்கொள்ளுவார்கள். நாம் பிரயாசப்பட்டதை, இரவும் பகலும் காத்திருந்து பிரயாசப்பட்டதை அவன் என்ன பண்ணுவான்? வாரி கொண்டு போவான். நம்ம அப்படியே பார்த்து தான் இருக்கணும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்க. அது நான் தீமை அல்ல ஆண்டவரே, இனிமே நான் நன்மையை தேடுவேன் ஆண்டவரே. அப்பா அப்போதுதான் நீங்க என்னோடு கூட இருப்பீங்க ஆண்டவரே. இந்த காலம் பெரிய கால ஆண்டவரே, தீங்கான கால ஆண்டவரே.
ஆமென்.
இந்த தீங்கான காலத்திலிருந்து நானும் என் குடும்பமும் பாதுகாக்கப்படணும்.
ஹல்லேலூயா.
நான் நன்மையை தேடணும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய அக்கிரமங்களை நீங்க மன்னிக்கிறவரா இருக்கிறீங்க, எங்கள் மீறுதலை நீங்க மன்னிக்கிறவரா இருக்கிறீங்க ஆண்டவரே.
ஆமென்.
நாங்கள் திரும்ப நன்மை செய்யும் போது ஆண்டவரே நீர் எங்களுக்கு இறங்குகிறவராய் இருக்கீங்க என்று ஆண்டவர் நம்ம ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மளுக்கு இறங்கி எல்லா தீங்குக்கும் நம்மை விலக்கி ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். கரந்தடி ஆண்டவர் நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரும்பவும் அந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமை அல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடி உங்கள் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. ஆகையால் புத்திமான் புத்திமான் அக்காலத்திலே மௌனமாய் இருக்க வேண்டும். அந்த காலம் தீமையான காலம். நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒளிமுக வாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஒருவேளை சேனைகளின் தேவனாகி கர்த்தர் யோசேப்பிலே மீதியானவர்களுக்கு இறங்குவார். இப்போது நான் சொல்லுகிறேன், இந்த தேவாலயத்திலும் மீதியானவர்களுக்கு அவர் இறங்க வேண்டும் என்றால் நீங்கள் நன்மை செய்யப்படுவீங்க. நன்மையை தேடுங்க. நீதிமானை ஒருபோதும் ஒட்ட ஒடுக்காதிருங்க. அவனை விசாரியுங்கள். அவன் நியாயத்திலே அவனுக்கு நீங்க உதவி செய்யுங்கள்.
ஹல்லேலூயா. அங்க அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றதுக்கு? உங்கள் மீறுதல்கள் மிகுதி என்றும் உங்கள் பாவங்கள் பலத்தது என்றும் அறிவேன். நீதிமானை ஒடுக்கி பரிதானம் வாங்கி ஒளிமுக வாசலில் ஏழைகளை நியாயத்தை புரட்டுகிறீர்கள். வருகிறது தீங்கான காலம். இந்த காலங்களில் நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால், அந்த தீங்கில் இருந்து நீங்க தப்பிக்க வேண்டும் என்றால் நீங்க நன்மை செய்யுங்கள், நன்மையை தேடுங்கள். அப்போது ஒருவேளை தேவன் உங்களுக்கு இறங்குவார். நாம் தேவனுடைய இரக்கத்தை பெற வேண்டுமா, இல்ல தேவ கோபம் நம்ம மேல் எரிய வேண்டுமா? நம்மையும் நம்ம குடும்பத்தையும் தேவன் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்றால் நம்முடைய கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஒரு நாள் சத்துரு என்ன பண்ணக்கூடாது? கொள்ளையிட்டு அதை பங்கிடவே கூடாது. ஹல்லேலூயா. அது தேவன் நம்மை பாதுகாக்க வேண்டும், நம்ம குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், நம்ம கையின் பிரயாசத்தை பாதுகாக்க வேண்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம ஒப்பு கொடுத்து ஆண்டவர்களை கேட்போம். ஆண்டவர் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சி தரும்படியா, ஒரு பாதுகாவல் உண்டாக்கும்படியா தேவன் நம்ம மேல் இறங்குகிறவராயிருப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவரத்துல ஒப்பு கொடுப்போமா? நாம் யாவரும் அப்படியே எழுந்திருப்போம். கொஞ்ச நேரம் ஆண்டவரே என் மன்னிங்கப்பா, என் மீறுதல் உமக்கு முன்பாக இருக்கிறது ஆண்டவரே, என் அக்கிரமம் உமக்கு முன்பாக வந்து எட்டி இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே என்னை ஒரு விசியாய் நீர் ஆண்டவரே ஆண்டவரே மீறுதலா நீர் மன்னித்து ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செய்திருந்தேன் நானா எனக்கு நீ இறங்க ஆண்டவரே. ஆண்டவரே வருகிற ஆண்டவரே தீங்கான காலம் ஆண்டவரே, அந்த தீமையான காலத்தில் இருந்து நானும் என் குடும்பமும் காக்கப்பட வேண்டும் என்றார் ஆண்டவரே நன்மையே ஆண்டவரே தேடத்தக்கதா, ஆண்டவரே நன்மை எனக்குள் வாசமாய் இருக்கத்தக்கதா, அப்பொழுது தீங்கு என்னில் வராதபடிக்கு நீர் எங்கள் மேல் இறங்குவீர் என்று இந்த காலை வேளையில நீங்களோடு கூட இங்க பேசியிருக்கிறீங்க. அந்த வார்த்தை ஒரு நாளும் பொய்யாகாத ஆண்டவரே. அதுக்கு எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த வருகிற கோபத்துக்கு நாங்கள் தப்பித்துக் கொள்ளும் வழியை நீர் எங்களுக்கு காட்டியிருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே எங்கள் தேசத்திலே காணப்பட்ட கொள்ளை நிமித்தம், அந்த கொள்ளை நோய் நிமித்தம் அநேகர் மரித்திருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆனா நானோ நாங்களோ ஆண்டவரே அதுல தப்புவிக்கப்பட்டிருந்தோமானால் எங்கள் மேல் வைத்த தயவு ஆண்டவரே, ஆண்டவரே காருண்யம் ஆண்டவரே எங்களை சூழ்ந்திருந்தது ஆண்டவரே. அது நிமித்தம் நாங்கள் தக்க தப்பிவிக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே இனிமேலும் ஆண்டவரே எங்கள் தேசத்திலே வருகிற எல்லா நாசமோசங்களுக்கும் நாங்கள் தப்புவிக்கப்பட வேண்டும் என்றால் ஆண்டவரே தீமையை ஆண்டவரே வெறுக்கத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யுங்க, நன்மையை நாடத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்பா நீர் எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்துங்க, எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி ரட்சிங்க. தேவ பிரசன்னம் மகிமை எங்களை வழி நடத்தட்டும், பாதுகாத்துக் கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நமது கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நீங்காத பாதுகாப்பும் சமாதானம் சந்தோஷம் எப்பொழுதும் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை மட்டும் நம் அனைவரும் கூட இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென்.